மீனராசி ஆண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் சாமி?
மற்றவர்களுடைய கர்மாவை சுத்தம் செய்வது, இதுதான் இந்த மீனராசி. இவங்களெல்லாம் நிறைய கவர்மெண்ட்ல உயர்நிலை உயர் பதவியிலெல்லாம் இவங்களை பார்க்க முடியும். பத்திர பிரச்சனை, சட்ட சிக்கல் அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்கள். ஏன்னா நிறைய மீனராசி ஆண்களுக்கு திருமணத்துக்கு பின் ஏதாவது மனசில் சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு கஷ்டம், குறிப்பா மனைவியுடைய இவர்களுடன் இருக்கக்கூடிய நபர்கள், அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, இது மீன் ராசிங்கிறதுனால இவர்களை வலையில் சிக்க வைத்து விடுகிறார்கள். யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறதோ இந்த வெள்ளி தானம் அப்படிங்கிறது சுக்கிர சாபத்தை நிவர்த்தி செய்யும்.
யார் கொடுக்கணும் சாமி?
யாருக்கு கொடுக்கணும்னா
சுகமே சொல்ல சாமி.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சாமி, காலையிலேருந்து பேசி தொடர்ச்சியாக meenam வந்துட்டோம் சாமி. மீனராசி ஆண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் சாமி?
மீனராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. இது ஒரு நீர் ராசி. இதன் சின்னம் இரட்டை மீன்கள் ஒன்றுக்கொன்று எதிர் திசையில். அப்போ எதிர் திசையில்னாவே எதிர் திசை நோக்கிய பயணம், மாற்றி யோசிப்பது. இந்த ராசிங்கிறது காலபுருஷனுக்கு கடைசி ராசியாக கொடுக்கப்பட்டதுனாலவோ என்னவோ நிறைய விஷயங்கள் இங்கு கொட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. என்னன்னா இந்த இடத்துல குரு அப்படிங்கிறவர் ஆட்சி, சுக்கிரன் அப்படிங்கிறவர் உச்சம். இந்த சுக்கிரன் இங்க வெற்றி ஸ்தானாதிபதியா இருந்தாலும் அஷ்டமாதிபதியாகவும் வருகிறார். புதன் இங்கு நீசம். ஆனா நிறைய இடங்கள்ல பார்த்தோம்னா புதனுக்கு நீசபங்க ராஜயோகம் கிட்டத்தட்ட ஒரு 7 நிலைகள்ல ஏற்படும். ஏன்னா குரு பார்வை, குரு உச்சம், சுக்கிரன் உச்சம். அப்போ ப்ராபபிலிட்டி ஆஃப் மெர்க்குரி பீயிங் இந்த நீசபங்க ராஜயோகம், அதாவது இந்த நீசபங்க ராஜயோகம் நிறைய இந்த இடத்துல ஏற்படக்கூடிய அமைப்பு. இந்த இடத்துல குருவோடைய நட்சத்திரம் ஞானம், சேட்டனுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி, கடினமான உடல் உழைப்பு, புதனுடைய நட்சத்திரம் புத்திசாலித்தனம், இதெல்லாம் கலவை. இது மோட்ச திரிகோணத்தில் வரக்கூடிய ராசி. அப்போ மோட்சத்துக்கு போவது. நீர் ராசி அப்படின்னாவே சுத்தம் செய்வது. நீர் எப்படி ஒரு விஷயத்தை ஒரு பொருளை சுத்தம் செய்கிறதோ மற்றவர்களுடைய கர்மாவை சுத்தம் செய்வது, இதுதான் இந்த மீன ராசி. அப்படின்னா இந்த கர்மாவை சுத்தம் செய்து, இப்போ நீங்க நல்லா இல்லையா உடனே உங்களை நல்லா ஆக்கி விடணும், அவர் நல்லா இல்லையா அவரை உடனே நல்லா ஆக்கி விடணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கர்மாவை சுத்தம் செய்து சுத்தம் செய்தே இவர்கள் மோட்ச ராசிக்கு போகிறார்கள், மோட்சத்தை நோக்கி பயணிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய கர்மா.
ம் ம் புரியுது புரியுது.
புரியுதா உங்களுக்கு?
அடுத்தவர்கள் முன்னேற்றத்தை தான் உன் கர்மாவே கழியுது.
ஆமா, அதாவது மற்றவர்களை நன்றாக மேலே தூக்கி விடுவது, அதற்கப்புறம் இவர்கள் அவர்களாலேயே தாக்கப்படுவது, முதுகில் குத்து வாங்குவது.
முதுகில் குத்து வாங்குவது.
அப்படி இருந்தாலும் பரவாயில்ல பிரதர், திரும்பவும் நான் உங்களை தூக்கி விடுகிறேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் அவர்கள்ட்டயே போய் உதவி பண்ணுவது. இதுதான் அதிகமாக ஏறி மிதிக்கப்படுவது.
ம்
சாதாரணமா இப்போ ஒரு நபர் இன்னொருத்தரை மிதிச்சா கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். நம்ம அவரை நல்லா மேல தூக்கி விடுவோம், அவரும் நல்லா மேல ஏறி போயிடுவாரு. போனதுக்கு அப்புறம் அந்த உயரத்திலிருந்து நம்மை மிதிக்கும் போது என்னாகும், நம்மளால் திரும்ப அவர்கிட்ட ஒரு ரியாக்ஷனே கொடுக்க முடியாத அளவுக்கு ஆக்கி விடுவாங்க. இதுதான் மீன ராசிக்காரர்கள் அதிகம் சந்திக்கக்கூடிய பிரச்சனை.
உண்மை சாமி, உண்மை.
இவங்களெல்லாம் நிறைய கவர்மெண்ட்ல உயர்நிலை உயர் பதவியிலெல்லாம் இவங்களை பார்க்க முடியும். ஏன்னா இவங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் சூரியன் உச்சம். ரொம்ப ஸ்ட்ரிக்டா டிசிப்ளினா செய்யக்கூடிய நபர்கள். இவங்களுடைய வெற்றி ஸ்தானாதிபதி சுக்கிரன் இவர்களுடைய ராசியில் வந்து உச்சம். இப்போ சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய பெண்கள், உல்லாசம், கேர்ள் ஃப்ரெண்டு இதெல்லாமே ஒரு காலகட்டத்தில் அதிகமாக இவர்கள் மெனக்கிடுவார்கள். ஓப்பனாக சொன்னால் அதில் நிறைய செலவு, லாஸு, மனக்கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் கடந்து போவார்கள். அதற்கப்புறமேட்டு தான் இவர்கள் அந்த ஞான மார்க்கத்துக்குள் வருவார்கள். அதற்கப்புறம்தான் இவர்களுக்கு எல்லா விஷயமும் பிடிபடும். இவர்கள் பொதுவாக அந்த டாக்குமெண்ட் பிரச்சனை, பத்திர பிரச்சனை, சட்ட சிக்கல் அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்கள். ஏன்னா நான்காம் அதிபதியே ராசியில் நீசம், நான்காம் அதிபதி ஏழில் உச்சம், அது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம், அதன் மூலம் கடன் சிக்கல், இதெல்லாம் இவர்கள்ட்ட அதிகம் உண்டு. இவர்களே இவர்களுடைய புத்திரஸ்தானத்துல போய் உச்சம், இவர்களே இவர்களுடைய லாபஸ்தானத்துல நீசம். அப்படின்னா குழந்தைகளுக்காக அதிகமாக மெனக்கிடுவது, அவர்களை ஒரு உச்சத்துக்கு தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக கண்ணை மூடிக்கொண்டு செலவு பண்ணுவது, எல்லா கடனையும் வாங்குவது, அவர்களை நல்ல உயர்நிலைக்கு எடுத்து போவது, இதெல்லாம் சரி இவர்களுக்கு வந்து ஒரு புத்திசாலித்தனமான விஷயம், இவர்களுடைய கர்மாவா எடுத்து நாம பார்த்துக்க வேண்டியதான். ஆனால் இவர்களுடைய புத்திரகாரகன் குரு இவர்களுடைய லாபத்தில் வந்து நீசம். அப்போ என் கடமை என் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டியது, அதற்கு பிரதிபலன் எதிர்பார்க்காமல் இருப்பதுதான் இவர்களுடைய ஜாதகம் எடுத்து கொடுக்கிறது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமாக இவர்கள் கடன் வாங்குகிறார்கள். கவர்மெண்ட் கடன் இதெல்லாம் அதிகம் இவர்கள் வாங்குகிறார்கள். முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அஷ்டமாதிபதி இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் நீசம்.
ம்.
7ங்கிறது கலத்திரம், ஒய்ஃபை குறிக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய மீனராசி ஆண்களுக்கு திருமணத்துக்கு பின் ஏதாவது மனசில் சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு கஷ்டம், குறிப்பா மனைவியோடைய உடல் நலன்ல ஏதாவது ஒரு கோளாறு, இப்போ இவரே அப்பாவாகவும் இவரே அம்மாவாகவும் செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் அதிகம் ஏற்படுகிறது. அதையும் தவிர அந்த ஃபேமிலி லைஃப்பில் இவர்களுக்கு அதிகமான கடன் சுமை அப்படிங்கிறது ஏற்படுகிறது. இதில் வந்து என்னன்னா, இவர்கள் ஆரம்பத்தில் ரொம்பவும் விட்டு கொடுத்து போய் விடுகிறார்கள். ஏன்னா இவங்க பொதுவாகவே ரொம்பவும் மென்மையானவர்கள். அந்த மாதிரி விட்டு கொடுத்ததன் பிறகு கொஞ்சம் லேசா இவர்கள் எந்திரிச்சால், பேசினால், யோசித்தால் பிரிவினையும், இல்லைன்னா ஒய்ஃப் சைடில் மொத்த குடும்பத்தையுமே ஒரு பேக்கேஜாக எடுத்துக்கொண்டு அதிகமாக அவர்களுக்கு செலவு செய்ய வேண்டிய, அவங்க பிரதருக்கு, அவங்க தங்கச்சிக்கு, அவங்க அக்காக்கு, அவங்க அப்பாவுக்கு, அம்மாக்கெல்லாம் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை. இதெல்லாம் இவங்க வீட்டில் தெரிய வரும்போது, என்னப்பா நமக்கு இவர் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு, அங்கே கொண்டு போய் இவர் கொட்டி கொடுக்குறாரு, இல்லைன்னா அந்த ஃபேமிலி லைஃப் தெரித்து விடும், பர்ஸ்டாகிவிடும்.
ம்.
வேறு வழி இல்லாமல் கண்ணை மூடிக்கொண்டு இவர்கள் உச்ச செலவை செய்ய வேண்டிய நிலைமையை ராசியில் உச்சமடையக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்துகிறார்.
ம்.
சொல்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
இதனால் இந்த பக்கமும் நல்ல பேர் இல்லாமல் அந்த பக்கமும் நல்ல பேர் இல்லாமல் தத்தளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆக்கிறதுக்கு உயர் பதவி, உயர் ஆபீசர்ல இருந்தாலுமே கடுமையான ஒரு உடல் உழைப்பை இவர்கள் செய்துதான் ஆக வேண்டும். காரணம் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சாட்டன்.
ம்.
என்னன்னா, ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை, முடிந்தால் அடுத்த பிரச்சனை. நிறைய நேரத்துல பணத்தட்டுப்பாடு. லாபாதிபதியே 2ல நீசம். அத்தியாவசிய செலவுகளுக்கு கூட நிறைய நேரத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை. ஆனா கடன் போய் கேட்பதற்கு சங்கடம். நம்ம போய் கடன் கேட்டா நம்மளை தப்பாக நினைத்து கொள்வார்களோ, ஏன் உன்னிட்ட நீ வந்து கடன் கேட்குறேன்னு கொஸ்டின் மார்க் கேட்பார்களோ அப்படிங்கிறது மனதளவில் இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. கான்ஸ்டிபேஷன், அடிவயிறு, கேஸ்ட்ரிக், அசிடிட்டி, பேக் பெயின் இதெல்லாம் அதிகம் இவர்கள்ட்ட நீங்கள் பார்க்க முடியும். பாகியஸ்தானத்தில் சந்திரன் நீசம். அப்போ என்ன ஆகுதுன்னா, சந்திரன் வந்து இங்க புத்திரஸ்தானாதிபதியாகவும் மாத்துர் காரகனாகவும் வருகிறது. இந்த ரெண்டு விஷயத்தினாலையும் இவர்களுக்கு பெரிய பாக்கியம் இல்லை. பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியத்தில் ஆட்சி, லாபத்தில் உச்சம். இதனுடைய விளக்கத்தை நான் சொல்றேன்.
ம்.
இவர்களே 10ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறார். அப்போ இதுல இவங்களுக்கு என்ன ஒரு பிளஸ் அப்படின்னா, இவர்கள் வந்து இந்த குருன்னு சொல்லக்கூடிய பெரிய மனுஷன், ப்ரொஃபஸர், டீச்சிங், ஆன்மீகம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவர்களுக்கு நிறைய தொழிலாக வரும். கல்லூரிகள் வைத்து நடத்துவது, காலேஜ் வைத்து நடத்துவது, ஸ்கூல், டியூஷன்ஸு, டுட்டோரியல் சென்டர் என இவங்க கர்மாவே மற்றவங்களை தூக்கி விடுவது தானே. அப்போ அந்த ஆசிரியர் பணி இதெல்லாம் இவர்களுக்கு நல்லா கை கொடுக்கும். இவர்களுடைய லாபஸ்தானாதிபதியே இவர்களுக்கு விரயஸ்தானாதிபதியாகவும் வருகிறார்.
ம்
லாபத்தை கொடுக்கிற சனிதான் இவர்களுக்கு விரயத்தையும் கொடுப்பார். அவர் அஷ்டமத்துல வந்து உட்கார்ந்திருக்கிறார். அதுதான் நம்ம ஒரு கஷ்டம் முடிஞ்சால் அடுத்த கஷ்டம்னு நான் சொன்னது. ஒரு நபர் மீனராசிங்கிறத நம்ம ரொம்ப எளிதாக கண்டுபிடித்து விடலாம். பெரும்பாலும் இவங்களுடைய பெயர்லாம் இந்த தேங்கிற எழுத்துல தேவேந்திரன், தேவ், இந்த மாதிரி பேர்கள்லாம் அதிகம் வரும். இல்லைன்னா சால வரும். இப்போ இந்த செந்தில் இந்த மாதிரி பேர்கள், சதீஷ், இந்த பேர்கள்லாம் மீனராசியில் தான் தே, தோ, சா, சி இந்த மாதிரி பேர்கள்லாம் வரும். இவர்கள்லாம் கடல் கடந்து போனால், வெளிநாட்டுக்கு போனால் பொதுவாகவே இவர்களுக்கெல்லாம் நல்ல உச்சம் அப்படிங்கிறது உண்டு. இவங்க ஜாதகத்துல இவங்களுக்கு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானத்தில் வரக்கூடிய செவ்வாய். இப்போ இவங்களுடைய லாபத்தை இவங்கள் தங்கமாகவோ இல்லை பணமாகவோ இல்லை பேங்க் பேலன்ஸாகவோ வைத்திருப்பதை விட லாபத்தில் குரு நீசம், செவ்வாய்ங்கிறவர் ஆட்சி, இடமாக பூமியாக வைத்திருந்தால் இவர்களுக்கு கண்டிப்பாக அது எந்த காலகட்டத்திலும் இவர்களுக்கு சோறு போடும். இப்போ லக்னத்தில் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களை தூண்டிவிடும். கேளிக்கைகள், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், love, girl friend, affair, living together, நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லைனாலும் அவங்களுக்காக தூக்கி கொடுப்பது, பிறகு அவர்களாலே நிராகரிக்கப்படுவது, அதற்கப்புறம் நாம் தனிமையில் உட்கார்ந்து அழுவது, புலம்புவது, இரவு நேரத்தில் தூக்கம் இல்லாமல் இருப்பது, ஏதோ ஒன்றை விட்டு கொடுத்தது போல் இருப்பது, இதனால் ஃபேமிலி லைஃப்ல பிரச்சனை, இதெல்லாம் மீனராசிக்காரர்கள் கடந்துதான் வருகிறார்கள். வந்ததன் பிறகு இவர்கள் இவர்களையே கட்டுப்படுத்தி கொண்டு எந்த நாள்ல இவர்கள் ஞான மார்க்கத்தை நோக்கி பயணிக்கிறார்களோ, ஏன் அப்படின்னா இவங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கிறதுனாலையும் ரொம்ப ஸ்பீடா இருக்கிறதுனாலையும் ரொம்பவும் இவர்கள் அட்வான்ஸா இருக்கிறதுனாலையும் இவர்களை குறிவைத்து இவர்களுடன் இருக்கக்கூடிய நபர்கள், அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, இது மீன் ராசிங்கிறதுனால இவர்களை வலையில் சிக்க வைத்து விடுகிறார்கள்.
வலையில் சிக்கும் மீனராசியா?
இது பொருளாதார வலை, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வலை, காதல் வலை, காம வலை, MLM வலை, கிரிப்டோ கரன்சி வலை, ஒன்று வாங்கினா 10 கிடைக்குங்கிற வலை அப்படிங்கிற மாதிரி வலையில் சிக்காத மீனராசியே கிடையாது. என்ன விஷயம்னா, திரும்ப திரும்ப போய் சிக்கக்கூடாது. ஒரு தடவை சிக்கியாச்சுன்னா வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஷட்டரை போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். திரும்ப திரும்ப நான் அதுலேயே தான் போய் சிக்குவேன் அப்படின்னு நினைத்தால் கண்டிப்பாக கஷ்டம். அந்த வலையிலிருந்து இவர்கள் வெளியே வந்து விட்டார்கள் அப்படின்னா ஞான மார்க்கத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். ஞான மார்க்கத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது நடைமுறை வாழ்க்கை பொருளாதார வெற்றி அப்படிங்கிறதுக்கு இவர்கள் இடம் பூமி வாங்கி வைத்துக் கொள்வது, செவ்வாய்க்குண்டான பவளம் அணிந்து கொள்வது, தொடர்ச்சியா முருகன் வழிபாடு, சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, இதெல்லாம் இவர்கள் செய்யும் பொழுது கண்டிப்பா வாழ்க்கை பிடிபடும்.
நீங்க தான் சொல்லிட்டீங்க சாமி, ஞான மார்க்கத்தை நோக்கி போறப்ப தான் உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டீங்க.
இன்னொரு பிராக்டிக்கல் சொல்யூஷன், சுக்கிரன் 7ல நீசம். யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறதோ மீனராசிக்கு இது அதிகமா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ராசியில் உச்சம், அஷ்டமாதிபதியா வராரு. வெள்ளி காயின் தானம் கொடுக்கணும்.
இப்போ விற்கிற வரைக்கும்
பரவாயில்ல, 1 கிராம் இல்லை அரை கிராம் கூட நீங்க கொடுங்க. குறிப்பா இந்த மாதிரி வந்து நீங்க உங்களுடைய நட்சத்திரம் அனுஜன்ம நட்சத்திரம் இல்லை உங்க நட்சத்திரத்துக்கு 2வது நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல கணவன் மனைவி சமேதரா இந்த வெள்ளி தானம் அப்படிங்கிறது இந்த சுக்கிர சாபத்தை நிவர்த்தி செய்யும்.
யார் கொடுக்கணும் சாமி?
யாருக்கு கொடுக்கணும்னா நன்றாக குடும்பம் நடத்தக்கூடிய பெண்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா பிரதான கோயில்களில் பூஜை பண்றாங்க பார்த்தீங்களா, அவர்களிடம் கொடுக்கலாம். சில இடங்கள்ல இந்த யாகங்கள்ல வெள்ளியை, சின்ன வெள்ளியை பூர்ணாதியில போடுவாங்க, அந்த மாதிரி இடங்களுக்கு வெள்ளி வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா கோயில்களுக்கு நீங்க சொல்ற மாதிரி இந்த வெள்ளி விற்கிற விலையில ஏதாவது ஒரு சின்ன பொருள் வெள்ளி வாங்கி தானம் கொடுப்பது. குறிப்பா இந்த ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த மாதிரி ஸ்தலங்கள்ல இந்த சுக்கிர பூஜை நிவர்த்தி பண்ணுவது குறிப்பா இவங்களுடைய திருமண வாழ்க்கை, ஃபேமிலி லைஃப்ல ஒரு டென்ஷன் இல்லாமல், ஒரு ஃப்ரிக்ஷன் இல்லாமல் போகும். ஞான மார்க்கத்தை பிடிச்சிக்கிட்டாங்கன்னா இவங்க உயர் பதவி, உயர் அந்தஸ்துக்கு போய்விடுவார்கள். மஞ்சள் புஷ்பராகம் அணிந்து கொள்வதன் மூலம் இவங்க மனசை தூண்டக்கூடிய, அலைபாயக்கூடிய சுக்கிரனுடைய அந்த வைப்ரேஷன்ஸ் போய் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை இவர்கள் பிடித்து விடுவார்கள். எதையும் தவிர இவர்கள் கோரல்னு சொல்லக்கூடிய பவளத்தை அணிந்து கொள்ளலாம். எல்லோ, ரெட்டு இது ரெண்டும் இவர்களுக்கு லக்கி கலர்ஸ்.
சூப்பர் சாமி, சூப்பர். நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
நாம் இது நாள் வரை சந்தித்த அனுபவங்களை, பல பேரை நாம் பார்த்த விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு நல்ல தளம் ஏற்படுத்தி கொடுத்த இந்த bhakthi infinity நேயர்களுக்கு முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக இந்த bhakthi infinity நிறுவனத்தினர் நிறைய விஷயங்களை இந்த மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவும் மெனக்கெட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த காணொளியை நீங்கள் தொடர்ந்து உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்வது, சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் தொடர்ந்து பயணிப்பது, இதெல்லாம் எங்களுக்கும் சரி, இந்த bhakthi infinity நேயர்களுக்கும் இதனை நடத்தக்கூடிய நபர்களுக்கும் ஒரு நல்ல உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வாழ்த்துக்கள். Thank you.